அனைவருக்கும் வணக்கம். Deiveega palangal channel சார்பாக தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நம் காணொலியில் காண விரும்புவது 16/12/2025 மின்னல் வேக ராசி பலன்கள் பற்றி இந்த காணொலியில் பார்க்கலாம். வாருங்கள், காணொலிக்கு செல்லலாம். மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் செய்யவும். முதலாவதாக மேசராசி நண்பர்கள், அஸ்வின் நட்சத்திரக்காரர்கள் நினைத்ததை சாதிக்கும் புண்ணியமான நாள். உத்தியோகத்தில் ஏற்படக்கூடிய நெருக்கடிகளை கண்டிப்பாக நீக்கக்கூடிய நாள். பரணி நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரை எதிர்பார்த்த பணம் வரும். நீண்ட நாட்களாமல் முடியாமல் இருந்த வேலைகள் உங்களுக்கு கண்டிப்பாக முடியும். கார்த்திகை 1ஆம் பாதத்தில் இருப்பவர்கள் உங்கள் செல்வாக்கு கண்டிப்பாக உயரும். வியாபாரத்தில் பணியாளர்கள் ஒத்துழைப்பு அதிகரிக்க அதிகப்படியான வாய்ப்பு இருக்கிறது. மேசராசியை பொறுத்தவரை இன்றைய நாள் உங்களுக்கு சாதகமான நாளாகவே அமைந்திருக்கிறது. அடுத்ததாக ரிஷபராசி நண்பர்கள், ரிஷபராசி கார்த்திகை 2, 3, 4 உங்களுக்கு சாதகமான நாளாகும். வேலையில் ஏற்பட்ட தடைகள் கண்டிப்பாக விலகும். ரோகிணி நட்சத்திரக்காரர்கள் உங்களுடைய வேலை விஷயத்தில் ஏற்பட்ட பிரச்சனைகள் கண்டிப்பாக சரி செய்வீர்கள். வெளி வட்டாரத்தில் செல்வாக்கு கண்டிப்பாக உயர்ந்து பணவரவு அதிகரிக்கும். மிருக சீரிடம் 1, 2 நட்சத்திரக்காரர்கள் இழுபறியாக இருந்த வேளையில் வெற்றி கண்டிப்பாக உண்டாகும். குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். அடுத்ததாக உங்கள் வேலையில் வெற்றி உண்டாகும். குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்க அதிக வாய்ப்பு இருக்கின்றன. அடுத்ததாக மிதுன ராசி நண்பர்கள், மிதுன ராசியை பொறுத்தவரை உங்களுக்கு அனைத்தும் நல்லபடியாக நடக்கும். 3, அதாவது மிருகசீரிடம் 3, 4 அந்த நட்சத்திரக்காரர்கள் உறவினர்கள் உங்களிடம் உதவி கேட்டு வருவார்கள். குடும்பத்தில் நிம்மதி கண்டிப்பாக உண்டாகும். திருவாதிரை பூர்வீக சொத்து பற்றி பேச்சு எழும். உறவினர் அனுசரித்து செல்வது நன்மையாகும். புனர்பூசம் 1, 2, 3 அந்த நட்சத்திரக்காரர்கள் பெரியோர் ஆலோசனைப்படி செல்ல வேண்டும். சிலர் குடும்பத்துடன் கோவிலுக்கு சென்று வந்தால் உங்களுக்கு நல்ல பலன் கண்டிப்பாக கிடைக்கப்பெறும். அடுத்ததாக கடகராசி நண்பர்கள், கடகராசியை பொறுத்தவரை அனைத்தும் நல்லபடியாக நடக்க இந்த நாள் அற்புதமான நாளாக இருக்கிறது. முக்கியமாக கடகராசி புனர்பூசம் நாளில் இருப்பவர்கள் உழைப்பால் உயர்வு காண அற்புதமான நாளாகும். மனதில் தைரியமும் தன்னம்பிக்கையும் கண்டிப்பாக உண்டாகும். கடகராசி பூசம் நட்சத்திரக்காரர்கள் திட்டமிட்டு செயல்படுவீர்கள். நெருக்கடியை சமாளித்து எண்ணியதை கண்டிப்பாக அடைவீர்கள். கடகம் ஆயில்யம் நட்சத்திரக்காரர்கள் தாய்வழி உறவினர்களால் ஆதாயம் உண்டாகும். வியாபாரத்தில் கண்டிப்பாக எதிர்பார்த்த லாபம் உங்களுக்கு அதிகப்படியாக கிடைக்க வாய்ப்பு இருக்கிறது. உங்களுடைய வேலையில் அனைத்தும் நல்லபடியாக நடக்கும். அடுத்ததாக சிம்ம ராசி நண்பர்கள், சிம்ம ராசியை பொறுத்தவரை உங்களுக்கு இந்த நாள் சற்று ஆதாயம் உண்டாகும். சிம்ம மகம் முன்னேற்றமான நாளாகும். வர வேண்டிய பணம் வரும். வெளியூர் பயணம் ஆதாயம் உங்களுக்கு அனைத்தும் இருக்கிறது. சிம்மம் பூர நட்சத்திரக்காரர்கள் பழைய பிரச்சனைகளை கண்டிப்பாக சரி செய்து விடுவீர்கள். புதிய வேலையை உற்சாகத்துடன் செயல்படுவீர்கள். அடுத்ததாக சிம்ம ராசி உத்திரம் நட்சத்திரம், உத்திரம் ஒன்றாம் நட்சத்திரக்காரர்கள் சகோதரர் ஆதரவால் எடுக்கும் முயற்சி அனைத்தும் வெற்றி வழியாகும். பணப்புழக்கம் உங்களுக்கு கண்டிப்பாக அதிகப்படியாக வரும். அடுத்ததாக கன்னி ராசி நண்பர்கள், கன்னிராசியை பொறுத்தவரை உங்களுக்கு சற்று மகிழ்ச்சி அதிகரிக்கும் நாள். கன்னிராசி உத்திரம் 2 3 4ஆம் நட்சத்திரக்காரர்கள் உங்களுக்கு சந்தோஷமான நாளாகும். பண வரவில் ஏற்பட்ட தடைகள் அனைத்தும் அகலும். அஸ்தம் நட்சத்திரக்காரர்கள் குடும்பத்தினரின் விருப்பத்தை நிறைவேற்றுவீர்கள். பழைய கடன்களை கண்டிப்பாக அடைத்து விடுவீர்கள். சித்திரை 1 2ஆம் நட்சத்திரக்காரர்கள் வியாபாரத்தை விரிவு செய்வதற்காக எதிர்பார்த்த பணம் கண்டிப்பாக உங்களுக்கு வந்தே தீரும் என்பது நம்பிக்கையாகும். முக்கியமாக அடுத்ததாக துலாம் ராசி நண்பர்கள், துலாம் ராசி பொறுத்தவரை அனைத்தும் நல்லபடியாக நடக்கக்கூடிய அற்புதமான நாளாகும். துலாம் நட்சத்திரம் சித்திரை 3 4 எதிர்பார்த்த தகவல்கள் உங்களுக்கு வரும். கண்டிப்பாக மனக்குழப்பம் விலகி வியாபாரத்தில் லாபம் ஈற்றுவீர்கள். பயந்து கொண்டு எந்த செயலிலும் செயல்பட வேண்டாம். இது உங்களுக்கான நாளாக இருப்பதனால் கண்டிப்பாக வியாபாரத்தில் லாபம் கூடும். அடுத்ததாக துலாம் சுவாதி நட்சத்திரக்காரர் வெளியூர் பயணத்தில் எதிர்பார்த்த ஆதாயம் கட்டாயம் உங்களுக்கு கிடைக்கும். குடும்ப பிரச்சனைகள் கண்டிப்பாக தீர்ந்த நன்மையை பயக்கும். அடுத்ததாக துலாம் விசாகம் 1 2 3 நட்சத்திரக்காரர்கள் முயற்சியால் முன்னேற்றம் கண்டிப்பாக காண்பீர்கள். பண வரவு கண்டிப்பாக அதிகரிக்கும். உங்களுக்கு எதிர்பார்த்த பலன் இன்றைய நாட்களில் கிடைக்க அதிகமாக இருக்குமாகும். அடுத்ததாக கன்னிராசி நண்பர்கள், கன்னிராசியை பொறுத்தவரை உத்திரம் 2 3, அதாவது 2 3 4 மகிழ்ச்சி அதிகரிக்கும் நாள். பண வரவில் ஏற்பட்ட தடைகள் அகலும். கன்னி அஸ்தமம் குடும்பத்தினரின் விருப்பத்தை நிறைவேற்றுவீர்கள். பழைய கடன்களை அடைப்பீர்கள். சித்திரை 1 2 வியாபாரத்தை விரிவு செய்வதற்கான எதிர்பார்த்த பணம் வரும். உங்களுக்கு அற்புதமான நாளாக இருக்கின்றன. அடுத்ததாக விருச்சிக ராசி நண்பர்கள், விருச்சகம் விசாகம் 4ஆம் நட்சத்திரக்காரர்கள் ஆதாயமான நாள். நிதானமாக செயல்பட்டு நன்மையை அடைவீர்கள். அனுசம் நட்சத்திரக்காரர்கள் விருச்சகம் சூழ்நிலை அறிந்து செயல்பட வேண்டும். நேற்று வரை இருந்த குழப்பம் கண்டிப்பாக உங்களுக்கு விலகும். அடுத்ததாக விருச்சகம் கேட்டை. அலுவலகத்தில் ஏற்பட்ட பிரச்சனைகள் நீங்கும். வியாபாரத்தில் தோன்றிய எதிர்பார்ப்புகள் விலகி உங்களுக்கு நன்மை கிடைக்கக்கூடிய அற்புதமான நாளாகும். அடுத்ததாக மகர ராசி நண்பர்கள். மகர ராசியை பொறுத்தவரை உத்திராடம், அதாவது மகரம் உத்திராடம் 2 3 4 அந்த நட்சத்திரக்காரர்கள் வியாபாரத்தில் மாபெரும் லாபத்தை ஈட்டக்கூடிய நாள். புதிய வாடிக்கையாளர்கள் தேடி வருவார்கள். மகரம் திருவோண நட்சத்திரக்காரர்கள் நீங்கள் நினைப்பது நடந்தே தீரும். பொருளாதார நிலை கண்டிப்பாக உயரும். அவிட்டம் 1 2 இழுபறியாக இருந்த வேலைகள் முடியும். குடும்பத்தில் மகிழ்ச்சி கண்டிப்பாக உண்டாக அதிகப்படியான வாய்ப்பு இருக்கின்றன. அடுத்ததாக விருச்சிக ராசி நண்பர்கள். விருச்சிக ராசியை பொறுத்தவரை அனைத்தும் உங்களுக்கு இன்றைய நாள் நல்லபடியான நாளாகும். விசாகம் 4 ஆதாயமான நாள். நிதானமாக செயல்பட்டு நன்மை அடைவீர்கள். விசாகம் அனுசம் சூழ்நிலை அறிந்து செயல்பட வேண்டும். நேற்று வரை இருந்த குழப்பங்கள் விலகும். கேட்டை அலுவலகத்தில் ஏற்பட்ட பிரச்சனைகள் நீங்கும். வியாபாரத்தில் தோன்றிய எதிர்பார்ப்புகள் விளங்கும். விருச்சிக ராசி கேட்டை நட்சத்திர நண்பர்களுக்கு அனைத்தும் உங்களுக்கு நல்லபடியாக நடக்க அதிகப்படியான வாய்ப்பு இருக்கின்றன. அடுத்ததாக கும்பராசி நண்பர்கள். கும்பராசியை பொறுத்தவரை உங்களுக்கு இன்றைய நாள் சற்று அனுகூலமான நாளாகும். அவிட்ட 3 4 முன்னேற்றம் தரும் நாளாக இருக்கின்றன. எந்த வேலைகளிலும் கண்டிப்பாக வெற்றி கிடைக்கும். உங்களுக்கு பணவரவு இன்றைய நாட்கள் அதிகமாக இருக்கின்றன. கும்பராசி சதயம் நட்சத்திரக்காரர்கள் தடைகளை தாண்டி நினைத்ததை சாதிப்பீர்கள். பெரியார்களுடைய ஆசி உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். கும்பம் புரட்டாத்தி 1 2 3 நடக்காது என்று நீங்கள் நினைத்திருந்த வேலை இன்று முடிவடையும். புரட்டாசி, அதாவது புரட்டாத்தி 1 2 3 இந்த கும்பராசி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று நடக்காது என்று நினைத்து கொண்டிருந்த வேலை சற்று இன்று நடந்தே தீரும் என்பது ஐதீகமாகும். அடுத்ததாக மீனராசி நண்பர்கள். மீனராசியை பொறுத்தவரை புரட்டாதி, அதாவது புரட்டாதி 4ஆம் நட்சத்திரக்காரர்கள் எச்சரிக்கையாக செயல்பட வேண்டிய நாள். புதிய முயற்சிகளை தவிர்க்குங்கள். உத்திரட்டாதி உங்கள் மனதை சங்கடப்படுத்தும் அளவிற்கு உடன் இருப்பவர்கள் செயல்பாடுகள் இருக்கும். அடுத்ததாக உங்களுக்கு சந்திராஷ்டமம் தொடர்வதனால் யாரிடமும் வாக்குவாதத்தில் ஈடுபட வேண்டாம். முக்கியமாக புரட்டாதி 4ஆம் நட்சத்திரக்காரர்கள் மீனராசியில் எச்சரிக்கையாக செயல்பட வேண்டிய நாள். புதிய முயற்சிகளை தவிருங்கள். அடுத்ததாக உத்திரட்டாதி மீனம் உத்திரட்டாதி உங்கள் மனதை சங்கடப்படுத்தும் அளவிற்கு உங்கள் இருப்பவர்கள் செயல்படுவார்கள். மீனம் ரேவதி நட்சத்திரக்காரர்கள் சந்திராஷ்டமம் தொடர்வதால் யாரிடமும் வாக்குவாதங்களில் ஈடுபட வேண்டாம். இது உங்களுக்கு மாபெரும் பின்னடைவை ஏற்படுத்தி தரும். இந்த ஆன்மீக தகவல் உங்களுக்கு பிடித்து இருந்தால் Deiveega palangal சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். மீண்டும் ஒரு நல்லதொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.